Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூஞ்சி பாரு, மொறைய பாரு, இருக்க சைஸ பாருங்க, மொட்டை தலையே. ஏதோ சாதிச்ச மாதிரில உட்கார்ந்து ஈனி சிரிச்சிட்டு இருக்காரு. இருமா இரு, இப்ப வரவேறல உமருக்கு இருக்கு இன்னைக்கு திருவிழா. நான் என் போக்குல இருந்தேன், நல்ல பேர் வாங்கி தரேன் நல்ல பேர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பிரியாணியை வாங்கி போட்டு என் உசுர வாங்கி போட்டாரே. வீட்டுக்கு வாருவை கண்ணை ரெண்டு நோண்டி காக்காக்கு போட்டு விடுதேன். அங்க இருந்து அந்தாலும் ஓடி வந்துட்டேன். எங்க அம்மாட்ட கூட ரெண்டு வார்த்தை பேசல. முக்கியமா அந்த விஷயத்தை எங்க அம்மாட்ட சொல்லணும்ல, சொன்னாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் மனசு. பாட்டு பாடிட்டு எங்க அம்மா எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே, போன் எடுக்க மாட்டேங்கால.
என் பிள்ளைய போட்டு இந்த பாடு படுத்தாலும் படுபாவியா.
காலம் போன காலத்துல பாட்டை பாருங்களா.
ஏட்டியா மக்கா, உனக்கு மட்டும் அப்படி இப்படி பிரச்சனை வீடு தேடி வருது.
பிரச்சனையே பிரச்சனை தேடி வரதானே செய்யும்.
ஏடி யாமட்டி அனக்கம் கட்டாம இருக்க பியாசுடி.
எம்மா அந்த கூறுகட்ட குக்கர் சொல்லுது.
ஏட்டியா மக்கா, இந்த சத்தமே கேட்க மாட்டேங்குது. இந்த பீக்கர்ல போடுறது என்ன?
என்னது பீக்கர்லையா?
யாரட்டி கூறுகட்ட குக்கருங்க?
பெரிய கூறுகட்ட குக்கரு என் மாமியாக்காரி, சின்ன கூறுகட்ட குக்கரு என் நாத்தனாகாரி.
அது இருக்கட்டும் டி, வாடி போனால் விழ. எடி வீட்டுக்கு வந்தாலுவளா அங்க என்ன சொன்னாலுவான்ட்ட? எங்க வீட்டுல கொடுமை நடக்குமா கொடுமை.
என்னது கொடுமை நடக்கா? இவ கொடுமைப்படுத்தாம இருந்தா சரிதான்.
என்ன மக்கா சொல்லுத, கொடுமை நடக்கா? யாரட்டி உன்னை கொடுமைப்படுத்தா? உன் மாமியார் நாத்தனார் இருந்தானே? தாங்க முடியலம்மா, எல்லாம் என் தலையெழுத்து. காலையில எந்திரிச்சு காப்பியை போட்டு புருஷனுக்கு கொடுக்கணுமா, வீடு தூக்கணுமா, துடைக்கணுமா, பாத்திரம் பண்ணதை கழுவணுமா, என் துணிய நானே துவைக்கணுமாம்மா, போதா குறைக்கு சோத்த பண்ணி ஒரு ரசமாவது வைக்கணுமா. மக்கா பொறுத்தது போதும், பொங்கி எழுந்துருட்டி. இப்பவே இப்பவே உன் மாமியாக்காரியையும் ஒரு நாத்தனா கிடக்கல்ல அவளையும் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொண்டு வச்சு நொங்க எடுக்க சொல்லுவோம் டி. இப்பவே வா, கம்ப்ளைண்ட் கொடுப்போம் வாட்டி.
ஏத்தே
மருமோள கேட்டியா, அந்த ரெண்டு ராட்சசிகளும் என் மோவளை பட்டு கொடுமையா கொடுமைப்படுத்துதாள்வலாம்.
அப்படி என்னத்தை கொடுமைப்படுத்தாவோ?
வீட்டை தூக்கணுமா, துடைக்கணுமா, பாத்திரம் பண்டத்தை கழுவணுமா, அவ துணியை அவளை துவைக்கணுமா, இந்த ஒரு சுவாத்த பொங்கி ஒரு ரசத்தையா வைக்கணுங்களாம்.
அது இருக்கட்டே, நீங்க என்ன ஐடியா கொடுத்தீங்க அதுக்கு?
நான் சொன்னேன் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டு புடிச்சு கொடுப்போம் ரெண்டு பேருன்னு.
ஏத்தே, அப்போ முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்க வேண்டியது உங்களை தான்.
என்ன மருமோள இப்படி சொல்லுத?
பின்ன என்னமா, வீடுனா துடைக்கணும் தூக்கணும், நம்ம துணியை நம்ம துவைக்காம பக்கத்து வீட்டுக்கார ஆளை வந்து துவைச்சு தரோம். உங்க மொபைலுக்கு சோத்த வாங்கி ஒரு ரசத்தை வைக்க முடியாதாக்கும். இந்த வீட்டுல அதே வேலையை தான் நானும் பாக்கேன். அப்போ நீங்களும் போய் என்ன கொடுமைப்படுத்தாதானே அர்த்தம்.
மருமோள
என்ன மர்மோல மர்மோலன்ட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வச்சு நொத்திய கலத்தினோம்னா உங்க மொவா சரி வந்துருவா. இந்த அறவைக்காடு தன மாட்டு எதையாவது அட்வைஸ் சொல்லுதேன், அதை சொல்லுதேன், இதை சொல்லுதேன், எதையாவது போன போட்டு உங்க மொவளுக்கு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் சண்டை போட்டுட்டு இங்க வந்தா அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரையும் எங்கேயாவது பத்தி விட்டுறோம் பாத்துக்கோங்க. ஒழுங்கா இருக்கவளையும் இருக்க விடாம ஆக்குது நீங்க தானே.
சாரி மருமோள, இனி இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன் என் மவளுக்கு.
சரி வாங்க, கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், அவிச்ச முட்டையும் வச்சிருக்கேன், வந்து தின்னுங்க. ச்சே, என்ன பாடுபடுத்தாலும் ரெண்டு பேரும்.
ஏம்மா, என்ன அணக்கமே காட்ட மாட்டேங்க. எப்பமா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
போன வைக்க போறியா இல்லைன்னா கள்ளத்துக்கு மண்டபத்துல போட்டுரும் இங்க இருந்து.